ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் ஆயிஷா ரலியல்லாஹுக்கும் கல்யாணம் ஆகும்போது என்ன வயசு? அந்த மாதிரி குழந்தை திருமணத்தை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதரிச்சிருப்பாங்களா? அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக.
இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகிய திருமணம் செய்யும் பொழுது ஆயிஷா நாயகியுடைய வயசு என்ன? அவங்க சிறுமியாக இருந்தார்களேயானால் குழந்தை திருமணத்தை அப்ப இஸ்லாம் வந்து ஆதரிக்குதா? ரசூலுல்லாஹ் சின்ன பிள்ளைய கல்யாணம் பண்ணாங்கன்னா நம்மளும் பண்ணலாம் தான் அர்த்தம். அதை வந்து இஸ்லாம் ஆதரிக்குதா என்று கேட்கிறாங்க. இது வந்து ரொம்ப நீண்ட நெடுங்காலமாக முஸ்லீம் அல்லாதவர்களிடமிருந்து வரக்கூடிய ஒரு கேள்விதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு வந்த சட்டங்கள்லாம் எப்படி வந்தது என்று நீங்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய சட்டங்கள் அனைத்துமே ஒரு இரவுல ஒரு நாள்ல அவங்களுக்கு கொடுக்கப்பட கிடையாது. நாற்பது வயசுல நபியாவுறாங்க, அன்னைக்கே எல்லா சட்டமும் வந்துருச்சா? வரல. முத நாளைக்கு ஒரு சட்டம், அடுத்த நாளைக்கு இன்னொரு சட்டம், அதுக்கு அடுத்த நாளைக்கு இன்னொரு சட்டம், அடுத்த மாசம் ஒரு நாலு சட்டம், அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு பத்து சட்டம், இப்படிதான் அவங்களுக்கு வந்து குர்ஆன் வசனங்களும் சட்டங்களும் கொடுக்கப்பட்டுச்சு. அது வரைக்கும் என்ன நடப்பாங்கன்னு கேட்டா ஊர்ல என்ன வழக்கமோ அதன்படி நடந்து கொள்வார்கள். சட்டங்கள் வர வர மாத்தி கொள்வாங்களே தவிர சட்டம் வருவதற்கு முன்னாடி அந்த ஊர் வழக்கம் எப்படியோ அதே மாதிரி அவங்க நடந்து கொள்வார்கள். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து இந்த மார்க்கம் கிடைத்த முறை. இருபத்தி மூணு வருஷத்துல கிடைச்சது. நாற்பது வயசுல நபியாக ஆகுறாங்க, அறுபத்தி மூணு வயசுல அவங்க மௌத்தா போறாங்க. இந்த இருபத்தி மூணு வருஷ காலமும் ஒன் பை ஒன்னாக அவங்களுக்கு ஒவ்வொரு சட்டமாக அல்லாவிடமிருந்து வரும். அந்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடி ஊர்ல என்ன இருக்குதோ அதை வந்து கண்டுக்கிட மாட்டாங்க. இப்ப உதாரணமா எடுத்துக்கொண்டோமே ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பது வயசுல நபியாவுறாங்கல்ல, நாற்பது வயசுல நபியான உடனே யாரும் கல்லு குடிக்க கூடாது, யாரும் சாராயம் குடிக்க கூடாதுன்னு சட்டம் வந்துச்சா? சட்டம் வரவே இல்லை. நபிகள் நாயகம் நபியா இருக்கிறாங்க. நபிகள் நாயகத்தை ஏத்துக்கிட்ட சஹாபாக்கள் வந்து குடிச்சு கொண்டே ரசூல்லாட்ட வந்து சேர்றாங்க. குடிகாரர்களாகவும் இருக்கிறாங்க, இருந்து கொண்டே ரசூல்லாட்ட வந்து சேரவும் செய்யறாங்க. நீ எப்படி குடிச்சிட்டு இங்க வர்றேன்னு கேட்கல. ஏன் குடிக்க கூடாதுன்னு சட்டம் வரலையே? அல்லாஹ் மட்டும் வணங்குங்க, யாரையும் வணங்காதீங்கிற ஒரு மேட்டரை முதல்ல சொல்றோம். அதை நம்பிக்கிட்டு சஹாபாக்கள் வர்றாங்க. சஹாபி ஆகுறதுக்கு முன்னாடி அவங்க குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சஹாபி ஆன பிறகு என்ன செஞ்சாங்க? குடிக்கக்கூடியவர்களாகவே இருந்தார்கள். அது குற்றமா? குற்றம் கிடையாது. அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன பண்றான்? நீங்கள் வலா தக்ரபு ஸலாத்த வன்தும் சுகாரா, நீங்கள் போதையா இருக்கும்போது தொழுவாதீங்க. முதல் சட்டம் எப்படி வருது? போதையா இருக்கும்போது தொழுவாதீங்க. குடிக்கிறீங்க சரி, அதுக்காண்டி குடிச்சிட்டு போதையில வந்து அல்லாஹ் தொழுவலாமா? அந்த நேரத்துல மட்டும் நீங்க என்ன செய்யுங்க, போதை இல்லாம இருந்துக்கிறீங்கன்னு முதல்ல அப்படி ஒரு சட்டம் வருகிறது. அப்ப எதை நான் சகாபாக்கள் கடைபிடிக்கணும்? தொழுகை இல்லாத நேரத்துல குடிச்சிக்கிற வேண்டியதுதான்.
போதையில போதை தெளிகிறதுக்கெல்லாம் டைம் இருக்கும் இல்லையா? அதனால தொழுகைக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடிலாம் குடிச்சிடக்கூடாது, போதை ஆயிரும். அந்த மாதிரி போதை இல்லாத நேரத்தில் தொழுது விட்டு குடிச்சு தொழுது முடிச்சுட்டு போனோம்னா என்ன செய்யலாம்? வாசல்ல வச்சு குடிச்சிக்கலாம். ஆரம்பத்தில் சட்டம். அப்ப குற்றமாகுமா? அன்னைக்கு உள்ள நிலையில, அன்றைக்கு உள்ள நிலையில வந்து சட்டம் வராததுனால என்ன சட்டம் தான் வந்திருக்குது? நீங்கள் தொழுகும் போது போதையா இருக்காதீங்க. அப்ப தொழுகும் போது போதையா இல்லாம இருந்தா போதும். மற்ற நேரத்தில் போதையா இருப்பது தவறு இல்லை, தடுக்கப்படாமல் இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு என்ன செய்யப்படுகிறது? நீங்கள் வந்து போதையில வந்து தவிர்த்து கொள்ளுங்க, நல்லது. இல்ல கெட்டது நல்லதும் கலந்திருக்குது, கெட்டதுதான் ஜாஸ்தியா இருக்குது, அதனால நீங்கள் விட்டு விடுவது நல்லது அப்படின்னு வருது. அறிவுரையை கட்டாயப்படுத்தல. அதோட சகாபாக்கள்லாம் என்ன பண்ணாங்க, சில பேரு விட்டுரு நல்லதுன்னு அல்ல சொல்றான் விட்டுருவோம் அப்படின்னு சில பேர் விட்டாங்க. உத்தரவு போடல அல்ல நம்ம வாட்டு குடிப்போம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு சாராரா இருந்தாங்க. கடைசி அல்ல என்ன பண்ணிட்டான், ஹல் அன்தும் முன்தஹூன், அது விட மாட்டீங்களாப்பா, இதோட விட்டுருங்கப்பா, இன்னோட தொலைச்சு விடுங்க, தலைமொழிருங்க அப்படின்னு சட்டம் வந்த உடனே அன்னைக்கு தான் மதுபானம் ஹராமாகிறது. அதுக்கு பிறகு யாரும் குடிக்க கூடாது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் குடிச்சது குற்றமாகுமான்னு ஆகாதீங்க. சட்டம் எப்பவெல்லாம் வருகிறதோ அப்போதுதான் அதை மீறுவதுங்கிற பேச்சே வரும். சட்டமே வரலன்னு சொன்னா எதையும் மீறலையே அவங்க தான், அல்லாஹ்வுடைய எந்த ஒரு ரூலையும் மீறலையே. இது ஒரு அடிப்படை நீங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்ப நபியாக ஆவுறாங்களோ அந்த காலத்துல அரபுகள் வந்து சிறுமிகளை கல்யாணம் பண்ணி கொண்டு இருந்தார்கள். அவங்க ரசூலுல்லாஹ் நபியாக ஆகக்கூடிய அந்த நாற்பது வயசுல எல்லாம் அரபு நாட்டு வழக்கம் என்ன, கல்யாணம் பண்றதா இருந்தா வயசானவங்களையும் கல்யாணம் பண்ணுவாங்க, இளம் பெண்களையும் கல்யாணம் பண்ணுவாங்க, சின்ன பிள்ளைகளை என்ன செய்வாங்க, சொந்தம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி பத்து வயசு சிறுமி, அஞ்சு வயசு சிறுமி, ஆறு வயசு சிறுமின்னு பேருக்கு கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. பருவம் அடைஞ்ச பிறகுதான் குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுவாங்க. பேருக்கு புருஷன் பொண்டாட்டின்னு என்ன செய்வாங்க, பேசி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு வைத்துக் கொள்வார்கள். இது நபிகள் நாயகம் காலத்தில் இருந்த முஸ்லிம் அல்லாத அரபு மக்கள்கிட்ட சர்வ சாதாரணமாக இருந்த ஒரு வழக்கம். எல்லாரும் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவியெல்லாம் இறந்து போய் அவங்க வாழ்க்கை துணை இல்லாம இருக்கும்போது அபூபக்கர் என்ன செய்யறாங்க, நெருங்கிய தோழரா இருந்தாரா, அவங்களுடைய மகள் சிறுமியாக ஆயிஷா நாயகி சிறுமி தான், சிறுமியாக ஆறு வயசு என்று ஒரு அறிவிப்பில் இருக்கிறது, எட்டு வயசு என்று சில அறிவிப்புகள்ல காணப்படுகிறது. அவங்க சிறுமியாக இருக்கும் பொழுது பேருக்கு கல்யாணம்னு பண்ணிக்கிட்டாங்க. பண்ணுன தப்பா? தப்பு இல்லை. ஏன் தப்பு இல்லை? அந்த மாதிரி பண்ணக்கூடாது என்று சட்டம் அப்ப வரல.
அன்றைக்கு அவர்கள் அதை செய்தார்களே, அப்ப எப்ப குற்றமாவும்? சிறுமிய கல்யாணம் பண்ணாதேன்னு குர்ஆன்ல ஒரு ஆர்டர் இருந்தா, அல்லாட்டிருந்து உத்தரவு வந்திருந்தா அது ஒரு குற்றமாகி போயிருக்கும். அல்லாஹ் அதை பத்தி கண்டு கொள்ளாம சைலண்டா விட்டிருந்த காரணத்தினால அவங்க சிறுமியை கல்யாணம் பண்ணாங்க, தாம்பத்தியம்லாம் நடக்கல. பிறகு மதீனாவுக்கெல்லாம் போன பிறகு ஆயிஷா நாயகி பருவம் அடைஞ்ச பிறகு மதீனாவுக்கெல்லாம் போன பிறகுதான் அவங்க குடும்ப வாழ்க்கையில என்ன செய்யறாங்க, ஈடுபடுறாங்கன்னு வைங்களேன். இப்ப வந்து என்னன்னு கேட்டா, மதீனாவுக்கெல்லாம் போன பிறகு அல்லாட்டிருந்து உத்தரவு வருகிறது, திருமணம் செய்யறதா இருந்தால் அது வந்து பருவ வயசு அடைந்திருக்க வேண்டும். திருமணம் என்பது ஒரு வாழ்க்கை ஒப்பந்தம். ஒப்பந்தங்கிற வசனம் அப்பதான் இறங்குறது. அகதன மின்கும் மீசாக்கன் கலீலா, திருமணம் என்ற பெயரில பெண்கள் உங்களிடத்துல கடுமையான ஒரு உடன்படிக்கை எடுக்கிறார்கள், அது விளையாட்டு கிடையாது என்று சொல்லப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்றாங்க, திருமணம் செய்யறதாக இருந்தால் பெண்களிடத்துல நீங்கள் சம்மதம் வாங்க வேண்டும். கன்னி பெண்ணாக இருந்தாலும் விதவையாக இருந்தாலும் அவங்கள்ட்ட சம்மதம் பெற வேண்டும். சம்மதம் பெறணும் என்றால் என்ன வழங்குறது? என்னத்துக்கு சம்மதம் பெறணும்னு விளங்குனா தானே சம்மதம் கொடுக்க முடியும். குழந்தைக்கு என்ன வழங்கு, சிறுமிக்கு என்ன வழங்கும், புருஷன் என்னன்னு வழங்குமா? கல்யாணம் எதுக்கு பண்றோம்னு அஞ்சு வயசு பிள்ளைக்கு வழங்குமா? அவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது. பிற்காலத்துல என்ன செஞ்சிருச்சுன்னா, இந்த சிறுமிகளை திருமணம் செய்வதை குர்ஆனும் தடுக்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன செய்றாங்க, தடுத்துறாங்க. இந்த தடுத்ததுக்கு பிறகு செஞ்சாதான் குற்றமாகும். இப்ப நபிகள் நாயகம் வந்து தடை செய்வதற்கு முன்னாடி செஞ்சாங்களே, அதை ஆதாரமா வைத்துக் கொண்டு நான் அஞ்சு வயசு பிள்ளைய கல்யாணம் பண்ணுவேன்னு பண்ணக்கூடாது. நானும் பத்து வயசு பிள்ளைக்கு பத்து இருபது வயசு பையனுக்கு பத்து வயசு பொண்ணுக்கு நாங்க கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு இப்ப செய்யலாமான்னா செய்ய முடியாதுங்க. பத்து வயசு சிறுமிக்கு என்ன தெரியும்? கல்யாணங்கிறது ஒப்பந்தம். ஒப்பந்தம்னு சொன்னா என்ன வாங்குறோம் என்ன விற்கிறோம்னு தெரிஞ்சா தானே ஒப்பந்தம். இப்போ ஒரு பெண்ணிட்ட பத்து வயசு பொம்பளை இப்ப எதுக்கு கல்யாணம் பண்ற தெரியல, கல்யாணம் பண்றது எதுக்காக வேண்டிய ஒரு ஆணும் பெண்ணையும் சேர்க்கிறாங்க ஏதாவது தெரியுமா? தெரியாது. அப்ப தெரியாத நேரத்தில் அவங்க அக்ரிமெண்ட்ல எப்படி கையெழுத்து போடுவாங்க? போட முடியாது. அப்ப பின்னாடி நமக்கு தடுக்கப்பட்டுருச்சு. இந்த குழந்தை திருமணம், பருவ வயசு அடையாதவர்களை கல்யாணம் செய்வதெல்லாம் பிறகு இறைவன் புறத்திலிருந்து தடுக்கப்பட்ட பிறகு முந்தி செஞ்சதை நம்ம ஆதாரமா காட்டக்கூடாது. நாற்பது வயசுல நபிகள் நாயகம் காலத்துல சஹாபாக்கள் மதுபானம் அருந்துனாங்களே, அதை ஆதாரமா வச்சுக்கிட்டு இப்ப அருந்தலான்னு சொல்ல முடியுமா? அவங்க அருந்தினார்கள்னா சட்டம் வர முந்தி அருந்தினார்கள், சட்டம் வந்த பிறகு அருந்தினார்களா? அப்படிதான் நம்ம பார்க்கணும். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கு சிறுமியை திருமணம் செய்தது உண்மை, அவர்கள் மட்டும் செய்யவில்லை, அந்த ஊரே செய்தது. அந்த ஊரில் அது ஒரு குற்றமாகவோ அது ஒரு தவறாகவோ அன்றைய சமூகம் கருதவில்லை. அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் ஊர் போற போக்கில் நபிகள் நாயகம் போனார்கள். அல்லாவிடமிருந்து இனிமேல் இப்படி செய்யக்கூடாது என்று தடை வந்த பிறகு அவங்க அந்த சிறுமியை அவங்களும் திருமணம் செய்யவில்லை. அது மாதிரி செய்யக்கூடாது என்று தெல்ல தெளிவாக மக்களுக்கு அறிவுரையும் சொல்லிவிட்டார்கள். அதனால பருவ வயசு அடையாம நம்ம ஊர்ல நம்ம சமூகத்துல செய்யறாங்க. ஷாபி மதுஹப்னு சொல்லக்கூடியவங்க இருக்கக்கூடிய பல கீழக்கரை, காயல்பட்டினம் போன்ற பகுதிகளில் எல்லாம் சொந்தம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்வாங்க, இவன் பத்து வயசா இருப்பான், பொண்ணு அஞ்சு வயசு பொண்ணா இருக்கும், பத்து வயசு பையனுக்கு அஞ்சு வயசு பொண்ணுக்கு கல்யாணம்னு பேசி முடிவு பண்ணி வச்சிருவாங்க, கல்யாணமா பண்ணி வச்சிருவாங்க, குழந்தை கல்யாணமே. ஏன் இப்படி பண்ணுனீங்கன்னா நாளைக்கு மாறிடக்கூடாதுல, சொந்தம் விட்டுறக்கூடாதுல, அதுக்கு தான் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்படி சில ஊர்ல நடத்துறாங்க. இதெல்லாம் வந்து அறியாமையில செய்ய, இதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. ஏன் இதெல்லாம் அந்த காலத்துல இஸ்லாம் சட்டம் இது குறித்த சட்டம் வருவதற்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவமே தவிர இறுதியாக உள்ளதை தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் கடைசியா நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். கடைசியாக சொன்ன சட்ட பிரகாரம் பால்ய விவாகத்திற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது, இப்ப செய்யக்கூடாது. இந்த காலத்துல வந்து பருவ சின்ன பையனுக்கும் சின்ன பொண்ணுக்கும் என்ன செய்ய முடியாது, பருவ வயசு அடையலைன்னா கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது. அதுக்கான பதில்.